நான் வந்து திருத்துறைப்பூண்டி தாலுகா கொருக்கை அருகாமையுள்ள தேசிகராஜபுரம் கிராமத்திலிருந்து காவிரி உரிமை மீட்பு குழுவின் சார்பில் பழனிக்குமார்னு பேசுகிறேன். அருகாமையில் இருக்கிற கொருக்கை கிராமத்திற்கு தமிழக அரசால் சிப்கோ, சிப்காட் போன்ற நாசகார தொழிற்சாலைகள் அமைய இருப்பதாக அரசு அறிவித்துள்ளது. இந்த நாசகார திட்டத்தை அரசு அறிவித்து நடைமுறைக்கு கொண்டு வந்தால் இங்கே இருக்கிற உம்பளச்சேரி, சாக்கை, துளசாபுரம், பாமணி, தேசிங்கராஜபுரம், கொக்கராடி, ஆய்மூர் போன்ற சுற்று வட்டார கிராமங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அந்த அழிவை எதிர்நோக்கி நாங்கள் காத்திருக்கிற காரணத்தினால் அதை எதிர்த்து போராட வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு ஏற்பட்டு அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பாகவே நாங்கள் அதை எதிர்க்கிறோம். அதை எதிர்க்கிற பொழுது அதற்கு அரசாங்கம் பாதிப்பு வராது என்று சொல்லாமல் அவர்கள் 2 தாசில்தார்களை விட்டு அளவீடு செய்ய இருக்கிறார்கள். அவர்களும் நாங்கள் சிப்காட்டுக்கு அளக்கிறோம் என்று சொல்லவில்லை. சும்மா இடத்த கால்நடை பண்ணைக்கு சொந்தமான இடத்த பார்க்க வர்றேன்னு சொல்கிறாங்களே தவிர சிப்காட்டுக்கு அளக்கிறோம் என்று அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிக்கவில்லை. இந்த கால்நடை பண்ணைக்கு சொந்தமான 495 ஏக்கர் நிலம் நான் அதில் 1968ஆம் ஆண்டு PC Velayutham என்பவர், அவர் தலைஞாயிறில் யூனியன் சேர்மனாக 2 முறை இருந்திருக்கிறார். ஐயா காமராஜர் ஐயா முதல்வராக இருந்தபோது காமராஜர் ஐயாவோடு காரில் வந்தபோது இந்த இடமெல்லாம் யார் இடம் என்று கேட்கும்போது வேலாயுதம் சொன்னாராம், ஐயா இது எங்கள் இடம் தான், நம்ம இடம் தான் சொல்கிறப்ப இதுக்கு நான் 40 ஏக்கர் கொடுத்தா கால்நடை பண்ண ஆரம்பிச்சிடலாமா நம்முடைய கலெக்டர் சொல்கிறாரு, அதனால் உங்கள் இடத்த 40 ஏக்கர் கொடுக்குறீங்களான்னு கேட்டோன்னே காமராஜர் ஐயா சொன்ன உடனே வேலாயுதம் அவர்களும் தட்டாமல், ஐயா நம்ம ஏக்கர் 40 ஏக்கரை எடுத்துக்கிட்டோம், பண்ணை அமைக்கட்டும், இந்த பாரம்பரிய இனம் நம்ம பகுதியில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேலாயுதம் அவர்கள் பெருந்தன்மையாக கொடுத்த இடம். அந்த கொடுத்த இடத்தில் இப்பொழுது அந்த 495 ஏக்கரில் இந்த 47 ஏக்கரும் உட்படுகிறது. அதிலே துணை மின் நிலைய அமைப்பதற்கு 5 ஏக்கரும், பிக் சர்வீஸ் மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு 5 ஏக்கரும், வட்டார போக்குவரத்து பயிற்சி மையத்துக்கு 5 ஏக்கரும், வட்டார போக்குவரத்துக்கு 5 ஏக்கரும், அரசு தொழில்நுட்ப கல்லூரி பாலிடெக்னிக்கு 6 ஏக்கரும் கொடுத்திருக்கிறார்கள். இதிலே இப்போ தற்சமயம் சிப்காட்டும் சிட்கோவும் வருகிறதுக்காக சிட்கோவுக்கு 5 ஏக்கர் ஒதுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறார்கள். சிப்காட்டுக்கு 100 ஏக்கர் எடுத்து தொடர்ச்சியாக இப்படியே 1000 ஏக்கர் கொண்டு நிறுத்தி விடுவோம் என்கிறார்கள். இப்படி இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தினால் முற்றிலுமாக இந்த கிராமம் அழிந்துவிடும். நாங்களும் அண்டை மாநிலத்துக்கு பிழைப்பு தேடி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அங்கே வந்து கொருக்கை என்பது ஒரு பாரம்பரியமான கிராமம். அந்த கிராமத்திற்கு வந்து கொருக்கை என்று பெயர் வந்ததே இந்த அரசுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது, கொருக்கை என்ற பெயர் வந்தது குறுங்கை முனிவர் ஒருவர் வாழ்ந்தாராம். குறுங்கைனா இரு கைகளுமே சிறியதாக இருக்கும் அவருக்கு.
குறுங்கை முனிவர் வாழ்ந்த காரணத்தினால் அந்த ஊருக்கு கொருக்கை என்று பெயர் வந்தது என்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். இதெல்லாம் தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இவர்கள் சிப்காட்டுக்கும் சிட்கோவுக்கும் தேர்ந்தெடுக்கிற இடத்திற்கு அருகாமையிலே ஒரு மிக புகழ்பெற்ற சிவன் கோவில் இருக்கிறது. அந்த சிவன் கோவிலே இரண்டு தூண்களும் ஒரு நேர ஒரு பார்வையிலே இருக்கிறது. இந்த ஒரு நேர பார்வை இருக்கிற சிவன் கோவில் இங்கே தமிழ்நாட்டிலே இல்லை என்கிறார்கள். காசியில் இருக்கிறது, அடுத்தது கொருக்கையில் இருக்கிறது என்கிறார்கள். இந்த கோவிலெல்லாம் அழித்து விடுவார்கள். ஆகவே கோவிலும் அழியக்கூடாது, இயற்கையும் பாதிக்கக்கூடாது. இந்த திட்டங்கள் இது அரசுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்வது, எங்கள் போராட்டத்து வாயிலாகவோ நாங்கள் தொலைக்காட்சி வாயிலாகவோ சொல்வதெல்லாம் இது அரசு வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலம் என்று அறிவித்த பிறகும் இதில் ஏன் நீங்கள் தொழிற்சாலைகள் கொண்டு வருகிறீர்கள் என்பது தான் எங்களுடைய பிரதான கேள்வி. நீங்கள் செங்கிப்பட்டியில் கொண்டு வாரீர்கள், கொரடாச்சேரியில் கொண்டு வாரீர்கள், கொருக்கை கொண்டு வாரீர்கள், இதெல்லாம் முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும். காவிரி படுகையில் கொருக்கை உட்பட எந்த இடத்திலும் சிப்காட், சிப்கோ போன்ற இன்னும் ஏதோ நாசகர தொழிற்சாலைகள் எதுவும் வந்தாலும் அதை எதிர்ப்போம். அரசாங்கத்தை எதிர்த்து நிற்போம். எதிர்த்து நின்று அதற்காக எந்த விலை வந்தாலும் சந்திப்போம். அரசு நடைமுறைப்படுத்த இருக்கிற இந்த சிப்காட்டை இந்த காவிரி படுகையிலிருந்து விரட்டி அடிப்போம். காவிரி எங்களுடைய வளர்ப்பு தாய், காவிரி எங்களுடைய குருதி ஓட்டம். காவிரி இல்லாமல் நாங்கள் இல்லை. காவிரி இழந்து விட்டால் நாங்கள் வாழ்வதற்கே அருகதை இல்லை. வருகிற சங்கதிகள் எல்லாம் பிழைப்பு தேடி போய்விடும். எங்கள் சங்கதியை நாங்களும் ஓடிவிடுவோம் இந்த ஊரை விட்டு. ஆகவே இந்த ஊரையும் இந்த காவிரி படுகையும் பாதுகாக்க நாங்கள் போராடுவோம். அரசு இந்த திட்டத்தை, நாசகார திட்டத்தை ஒதுக்கிவிட்டு அதிலிருந்து பின்வாங்கி வேறு ஒரு பகுதிக்கு எங்கேயாவது காவிரி படுகை விட்டு வேறு ஒரு பகுதிக்கு எங்கேயாவது மக்கள் பயன்படாத பகுதிக்கு, மக்கள் வசிக்காத பகுதிக்கு வேணாலும் நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காவிரி படுகையில் இதை நடைமுறைப்படுத்தார்கள் என்று காவிரி உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாசகார திட்டத்தை கண்டித்து எங்கள் காவிரி உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் காவிரி படுகை முழுவதும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். நம்ம கோரிக்கைக்கு வருவதனால் அருகாமையில் இருக்கிற திருத்துறைப்பூண்டி நகர காமராஜர் சிலை எதிரில் வருகிற 5/10/2024 மாலை 4 மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆர்ப்பாட்டத்திற்கு காவிரி உரிமை மீட்புக் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா தோழர் பெ. மணியரசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் காளியம்மாள் அவர்களும், மருத்துவர் பாரதி செல்வன் அவர்களும், இன்னும் நாம் தமிழர்களுடைய எங்கள் அருமை சொந்தங்களும் போராளிகளும் உழவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆர்வம் உள்ளவர்களும் இந்த திட்டத்தை எதிர்க்கக்கூடியவர்களும் வாருங்கள் என்று காவிரி உரிமை மீட்புக் குழு சார்பில் அன்போடு அழைக்கிறோம்.